தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த விடியற் காலை 3 மணி ஆராதனைக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு Jesus Saves Father Prem இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த ஆராதனையை வழங்கி கொண்டிருக்கின்றோம். பிரியமான உறவுகளே, நேற்றைய ஆராதனையுடைய தொடர்ச்சியாய் இன்றைக்கு ஆண்டவருடைய திரு இருதய விழாவை தொடர்ந்து தியானிப்பதற்காக ஆண்டவருடைய திரு இருதயத்திலிருந்து வருகிற அந்த திரு இருதயத்தில் நாம் பார்க்கிற அந்த திரு இருதய புகைப்படத்தை பாருங்க. அதில் ஒரு நெருப்பு ஆனது எரிந்து கொண்டிருக்கும். அந்த நெருப்பு எதை குறிக்கிறது? எனவே பிரியமான உறவுகளே, அந்த நெருப்பானது அன்பை குறிக்கிறது, இறை அன்பை குறிக்கிறது. ஆண்டவர் அன்பாய் என்றைக்குமே நம்மோடு இருக்கிறார். அந்த அன்பு என்பது வாழ்க்கையை குறிக்கிறது. அவர் நமக்கு வாழ்க்கை தருகிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எனவே இந்த காலை வேளையில, இந்த நாளில, இந்த சனிக்கிழமை அன்னை மரியாள் ஜெபத்துல இந்த இருதய ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நற்கருணையில தேடுகிற, ஆராதனையில தேடுகிற வேளையில அது அன்பை குறிக்கிறது. எப்படி என்றால், மேற்கோள் தருகிறேன். பழைய ஏற்பாடு புத்தகத்திலே மோசேவுக்கு முற்புதர் எரிகிறது. மோசேன் என்ன செய்ய முடியும் என்று அவரே அறியாமல் இருக்கிற சூழ்நிலையில அவரை மீட்பிற்காக அழைக்கிறார். அந்த நெருப்பு எதை குறிக்கிறது என்றால் இஸ்ராயேல் மக்களுடைய மீட்பை குறிக்கிறது. இந்த இருதயத்தை நீங்க பார்க்கிற பொழுதெல்லாம், நம்பிக்கையோடு இந்த இருதய ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற பொழுதெல்லாம் அந்த நெருப்பு எதை குறிக்கிறது என்றால், நான் உன்னை மீட்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எனவே இந்த காலை வேளையில அவர் நம்மை மீட்பார். அப்படி அந்த நெருப்பு பழைய ஏற்பாட்டில் அந்த முள் புதரிலிருந்து வந்த நெருப்பின் மூலமாய் அவருடைய அழைப்பானது தொடங்குகிறதோ, மீட்பின் பாதைக்கு அதில் முதல் படியாய் அமைகிறதோ, இந்த ஆராதனை நம் வாழ்க்கை என்ற மீட்பிற்கு, நம் வாழ்க்கை என்ற ஆசீர்வாதத்திற்கு, அல்லது நமது வாழ்க்கையில நாம் மீட்படைய இது ஆசீர்வாதமாய் அமையும். நம்பிக்கையோடு செபி. இரண்டாவதாக பிரியமான இறை உறவுகளை, இஸ்ராயேல் மக்களை நெருப்பு தூணாக வழி நடத்தியது. அந்த மக்களுக்கு அவர் வழிகாட்டியா இருந்தார். இக்கட்டான நேரத்துல எல்லாம் இந்த இருதய ஆண்டவர்கிட்ட வந்துருங்க அன்பர்களே. ஆண்டவரே, இந்த இருதயத்தில் வரை ரத்தத்தினால் என்னை கழுவுங்க என்று சொல்லிங்க. நெருப்பு தூணாய் நின்று அவருக்கு பாதையை காண்பித்தார். உன் பாதையை காட்டுவார். எங்கு முள் இருக்கிறது, எங்கு கல் இருக்கிறது என்ற தெளிவை தருவார். நீ யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது என்ற ஒரு ஞானத்தை ஆண்டவர் அருள்வார். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்ற விளக்கத்தை நாம் பெறுவோம் அன்பர்களே. அவர் வெளிப்படுத்துவார், அவர் நம்மை வாழ வைப்பார், அவர் நமக்கு துணையாயிருப்பார் அன்பர்களே. எனவே அந்த நெருப்பு தூண் எப்படி வழி நடத்தியதோ, இருந்து வருகிற நெருப்பிலிருந்து ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார்.
மூன்றாவதாக எலியாவின் காணிக்கை நெருப்பின் வடிவில் வந்து எடுத்து செல்லுகிறார். எனவே அன்பர்களே, நம் ஆசீர்வாதங்களை அவர் தருவார் என்ற நம்பிக்கை. நான்காவதாக பெந்தகோஸ்து விழா நெருப்பு நாவாக அப்போஸ்தலர்கள் மீது நெருப்பு நாவாக வருகிறார். பெந்தகோஸ்து விழாவிலே நெருப்பு நாவாக ஆண்டவர் வருகிறார். எனவே அன்பர்களே, அவர் வருவார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் திடப்படுத்துவார், அவர் வாழ வைப்பார். எனவே ஆண்டவரிடம் செபிங்க, அதை ஒப்பு கொடுத்து செபிங்க. இறுதி ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க என்று ஒப்பு கொடுத்து ஜெபிங்க அன்பர்களே, வல்லமையை பார்ப்பீர்கள். ஐந்தாவதாக இந்த ஒரு மாற்றத்திலே ஆண்டவருடைய ஒரு மாற்ற விழாவிலே அவருடைய முகம் கதிரவனை போல ஒளி வீசியது. ஒளி வீச வைப்பார்கள். எங்கு இருள் என்று உங்களை நினைத்தார்களோ, எங்கு அவ்வளவுதான் என்று நினைத்தார்களோ, அந்த இடத்துல அவர் ஒளியாய் வருவாருங்க. இந்த காலை வேளையில சொல்றேன், இந்த 3 மணி ஆராதனையில சொல்றேன், அவர் ஒளியாய் வருவார், நம்மை வாழ வைப்பார், நம்மை திடப்படுத்துவார். அவரிலே ஆசீர்வாதமாய் இருப்போம் அன்பர்களே. அவருடைய அன்பு இத்தகைய பரிணாமங்களிலே நம்மை ஆசீர்வதிக்கும், நம்மை வழிநடத்தும். எனவே அந்த இருதயத்தில் ஒரு ரத்தத்தினால் எங்களை கழுவுங்க, ஆசீர்வதித்தால் நாங்கள் நிறைவாய் இருக்கும்படி செய்யுங்க. உங்கள் வல்லமையான ரத்தத்தினால் நாங்கள் வாழும்படியாய், நீர் சிந்திய அந்த ரத்தம் எங்களுக்கு வாழ்க்கையாய் இருக்கும்படியாய் உங்களை ஒப்பு கொடுங்க. அப்பா எங்களை ஆசீர்வதிங்க என்று ஒப்பு கொடுங்க. உங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுங்க. குறிப்பா இன்றைக்கு சனிக்கிழமை அன்னை மரியாள் ஜெபத்துல வல்லமையான இறைக்கிருபைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். இறைவா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தோ ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக. அப்பா ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமாய் வாழ்வார்களாக. அப்பா உமது வல்லமை இந்த பிள்ளைகள் காண்பார்களாக. வல்லமையான இறைவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். ஆண்டவருடைய அந்த இருதயத்திலிருந்து வருகிற அந்த நெருப்பு, அந்த அன்பு என்ற நெருப்பில உங்கள் வாழ்வில் உள்ள தீமைகள் எல்லாம் மாறும். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமென். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செலுத்துகின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பர்களே.